ஜனவரி மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:2. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் ஒரு சிறு குடும்பமாகவும் கரத்தில் நாங்கள் அவரே எங்களை ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. அவரே, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே நீரே எங்களை கண்ணின் கருவிழி போல் காத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, அந்த புதிய நாளை நீ காண செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது சித்தத்தால் தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே உமது பராமரிப்பில் ஆண்டவரே உமது பாதுகாப்பில் ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காகவும் ஆண்டவரே உமது இரக்கத்திற்காகவும் ஆண்டவரே உமது அன்புக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீர் ஒருவரே தகப்பனே ஆண்டவரே எங்களை உண்டாக்கியவர் தகப்பனே, உமக்கு ஒருவருக்கு மட்டுமே தெரியும் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி தகப்பனே அதில் ஆண்டவரே எங்களை ஒரு ஆண்டவரே ஒரு படைப்பாக ஆண்டவரே மனிதன் என்ற படைப்பை ஆண்டவரே எங்களுக்கு நீ தந்து தகப்பனே ஆண்டவரே உமது சாயலாக எங்களை ஆண்டவரே நீர் உருவாக்கி தகப்பனே ஆண்டவரே உமது அளவில்லாத அன்பை எங்கள் மேல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பொழிகின்றதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நாங்கள் ஆண்டவரே தகுதியற்றவர்கள் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்ற என்னை தகப்பனே நீர் தேர்ந்தெடுத்து ஆண்டவரே உமது ஊழியத்துக்காக தகப்பனே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உமது நாமத்தை சொல்லி துதித்து பாடி ஆண்டவரே உமது நாமத்தை ஆண்டவரே கடை எல்லை வரைக்கும் கொண்டு செல்வதற்கு நீர் எங்களை ஆண்டவரே மனித படைப்பாக படைத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்தலாம் அப்பா. அப்பா, உமது பிரசன்னம் ஆண்டவரே நாங்கள் உணர்வதாக ஆண்டவரே உமது பிரசன்னம் இன்றி உமது ஆசீர்வாதம் இன்றி தகப்பனே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய திறமைகள் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா திறமைகளும் நீர் கொடுத்த தகப்பனே. ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துவதற்காக ஆண்டவரே நீர் எங்களுக்கு தகப்பனே உடல் உள்ள உறுப்புகள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் நீர் ஆண்டவரே ஆண்டவரே சரியாக சீரமைத்து தகப்பனே ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஆண்டவரே நீர் ஒரு படைப்பாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் ஆண்டவரே கண்ணில்லாமல் தகப்பனே ஆண்டவரே எத்தனையோ நோய்களோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களை எந்த குறையும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் வழி நடத்துகின்றீர் தகப்பனே. அதுவே ஆண்டவரே உமது உயிர் மூச்சு எங்களுக்கு ஊதி தகப்பனே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே எங்களோட அடிப்படை தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி இயேசுவே.
ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு தேவைகளை அறிந்து தகப்பனே நீர் எங்களுக்கு திட்டமிட்டு எங்களை வகுத்து கொடுத்திருக்கின்றதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே பசியோடும் பட்டினியோடும் வீடு இல்லாமல் ஆண்டவரே உடுக்க உடை இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகின்றார்கள். ஆண்டவரே நான் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று ஆண்டவரே கேள்விகள் கேட்கின்றார்கள். அப்படியாக இயேசுவே நீர் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே நீர் எங்களை உயர்த்தி பார்த்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உமது பார்வை எங்கள் மேல் பட்டதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே எங்களுடைய செல்வங்கள் ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து தகப்பனே உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுகின்றீர். அதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே அதை கொண்டு நாங்கள் மற்றவர்களுக்கு தாராள மனதோடு உதவுவதற்கும் ஆண்டவரே மற்றவர்களை உம்மை போல நாங்கள் அரவணைப்பதற்கும் ஆண்டவரே உம்மை போல தகப்பனை மன்னிப்பதற்கும் எங்களுக்கு மனதை கொடுப்பீராக. பா இயேசுவே எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே உம்மை போன்ற உறவு எங்களுக்கு இனிமேல் கிடைக்கப் போவதில்லை தகப்பனே. ஆண்டவரே அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பயன்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் இருக்கின்ற ஆண்டவரே தேவையற்ற அப்பா ஆண்டவரே சாத்தானின் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தகப்பனே நீரே ஆண்டவரே ஆண்டவரே சுற்றி எரித்து அக்கினி சூளைக்குள் போடுவதாக. அப்படியாக இயேசுவே நீர் எங்களை சுத்திகரித்தருளும் தகப்பனே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மேல் படுவதாக. ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தால் தகப்பனே எங்களை தலை முதல் கால் வரை எங்களை கழுவுவீராக. அப்படியாக இயேசுவே நாங்கள் உமக்கு ஆண்டவரே சாட்சி பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோமாக. ஆண்டவரே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ தனித்தனி நபராக தொட்டு குணப்படுத்தி அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே கணவன் மனைவியை புரிந்து கொள்ளவில்லை, மனைவி கணவனை புரிந்து கொள்ளவில்லை, பிள்ளைகள் ஆண்டவரே எனக்கு எதிராக எழும்புகின்றார்கள் என்று அவரை வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அவர்களுக்கு உண்மையான சமாதானத்தையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆண்டவரே ஒரு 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 குடும்பமாக வாழ்வதற்கு அவர்களுக்கு நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே போதை பொருளுக்கும் தகப்பனே மற்ற ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை ஆண்டவரே செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதி தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே பாவ சுமையிலிருந்து அவர் வெளிவரும்படியாக நீரே அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே சாத்தானின் கிரியைகள் அவர்களை விட்டு ஆண்டவரே ஓடி போவதாக தகப்பனே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே நோய்கள் குணமாகும் ஆண்டவரே என்ற நம்பிக்கையோடு தகப்பனே உம்மிடத்தில் ஓடோடி வருகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக.
அப்பா இயேசுவை, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. அவர்கள் படிக்கும் காலங்கள் தகப்பனே தேவையற்ற ஆண்டவரே சிந்தனைகள் அவர்களிருந்து எடுத்து போட்டு தகப்பனே ஆண்டவரே படிப்பில் கவனம் செலுத்தும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதியும் அப்பா. அப்பா கர்த்தாவே, எத்தனையோ மக்கள் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவர்களை நீரே ஆசீர்வதியும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது காவல் தூதர்களை அனுப்பி அவர்களை நீரே அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்கள் செல்கின்ற வழியின் பாதையையும் நீரே செம்மைப்படுத்தி அருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்கள் முழுவதையும் இந்த நாட்கள் முழுவதையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.